கனடாவில் உள்ள நடுத்தர வர்க்க மக்களுக்கு canada அரசு பாரிய வரிச்சலுகையை அறிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் தேதி முதல் குறைந்த வரி விகிதத்தை பதினைந்து சதவீதத்திலிருந்து பதினான்கு சதவீதமாக குறைப்பதாக கனேடிய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் இரண்டு வருமானமுள்ள குடும்பங்கள் ஆண்டுக்கு அதிகபட்சம் எண்ணூற்று நாற்பது கனேடிய டாலர் வரை சேமிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விலக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள வரி சுமையை குறைக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முழு ஆண்டு வரி விகிதம் பதினான்கு தசம் ஐந்து சதவீதமாக இருக்கும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினான்கு சதவீதமாக நிலைத்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து டாலருக்கும் குறைவான வருமானம் உள்ளவர்களுக்கும் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பது டாலர் வரை வருமானம் உள்ளவர்களுக்கும் பெரிதும் பயனடைவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு canada வருமான வரித்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை டிசம்பர் மாதங்களுக்கு இடையிலான புதிய வரி விலக்கு பட்டியலை வெளியிடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஊதியத்திலேயே குறைந்த வரி பிடித்தம் செய்யப்படும் எனவும், இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரி தாக்கல் செய்கின்ற போது இந்த வரி விலக்கு அனுபவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் ஏற்பட்டுள்ள வரி பிரச்சினைகளுக்கு தீர்வாக canada அரசு வாகன உற்பத்தியாளர்கள், உணவுப் பொருள் பேக்கேஜிங் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான அமெரிக்க இறக்குமதிகளுக்கு ஆறு மாத தற்காலிக வரி விலக்கை அறிவித்துள்ளது. இது கனடாவில் வாழும் தொழில் முனைவோருக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய அறிவிப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.